முழு மஹாபாரதம் தமிழில் திரு கிசாரி மோகன் கங்குலி அவர்களால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் பெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்ப்பது திரு அருட்செல்வ பேரரசன் அவர்கள். முழு மகாபாரதமும் தமிழில் தற்போது இணையத்தில் தயாரிக்கப்படுகிறது. இப்பொழுது தொடர்வது ஜராசந்த வத பர்வ தொடர்ச்சி. தலைப்பு: பதினாலாவது நாளில் ஓய்ந்த ஜராசந்தன். சபா பர்வம் பகுதி இருபத்தி மூன்று. இந்த பகுதியின் சுருக்கம்: ஜராசந்தன் மோதுவதற்கு பீமனை தேர்ந்தெடுத்தல். கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் போர் தொடங்கல். ஜராசந்தனுக்கும் பீமனுக்கும் நடந்த உக்கிரமான போர். உணவு உறக்கம் இல்லாமல் நடந்த பதிமூன்று நாள் போர். பதினாலாவது நாளில் ஜராசந்தன் களைத்து போதல். அதை கிருஷ்ணன் பீமனுக்கு உணர்த்துதல். பீமன் ஜராசந்தனை கொல்ல விரும்புதல். இப்பொழுது சபா பர்வம் பகுதி இருபத்தி மூன்றை விரிவாக பார்ப்போம். வைசம்பாயனர் சொன்னார். அனைத்து பேச்சாளிகளுக்கும் முதன்மையான யாதவ குலத்தின் கிருஷ்ணன் போரிட முடிவு செய்த ஜராசந்தனிடம், ஓ மன்னா, எங்கள் மூவரில் நீ யாரிடம் போரிட விரும்புகிறாய்? எங்களில் யார் உன்னுடனான போருக்கு தயாராவது என்று கேட்டான். இப்படி கேட்கப்பட்ட மகத ஆட்சியாளனான பெரும் பிரகாசமிக்க மன்னன் ஜராசந்தன் தான் பீமனிடம் போரிட விரும்புவதாக தனது கருத்தை வெளிப்படுத்தினான். பிறகு புரோகிதர் தன்னுடன் பசுவிடம் இருந்து பெற்ற மஞ்சள் நிறமியையும் மலர் மாலைகளையும் பிற அதிர்ஷ்டத்திற்குரிய பொருட்களையும் நினைவை மீட்டெடுக்கவும் காயங்களையும் வலியையும் ஆற்றும் பல மருந்துகளையும் கொண்டு வந்து போருக்காக மூச்சிரைத்துக் கொண்டிருந்த ஜராசந்தனை அணுகினார். நன்கு அறியப்பட்ட அந்தணரால் தனக்கான நற்கரும சடங்குகளை முடித்த மன்னன் ஜராசந்தன் சத்திரிய கடமைகளை நினைத்து போருக்கான ஆடைகளை உடுத்திக் கொண்டான். மணிமுடியை அகற்றி தலைமுடியை வாரிக்கட்டிய ஜராசந்தன் கண்டங்களை வெடித்து சிதற வைக்கும் சமுத்திரம் போல நின்றான். பிறகு பெரும் வீரம் கொண்ட அந்த ஏகாதிபதியான ஜராசந்தன் பீமனிடம், நான் உன்னுடன் மோதுகிறேன், மேன்மையான மனிதனால் வீழ்த்தப்படுவதே சிறந்தது என்றான். இதை சொல்லிவிட்டு அனைத்து எதிரிகளையும் ஒடுக்கும் ஜராசந்தன் தேவர்கள் தலைவனை நோக்கி விரையும் அசுரன் பலனைப் போல பீமனை நோக்கி விரைந்தான். கிருஷ்ணன் பீமனுக்காக தேவர்களை எழுப்பினான். கிருஷ்ணனின் மைத்துனனான பெரும் பலம் வாய்ந்த பீமசேனன் சண்டையிட விருப்பம் கொண்டு ஜராசந்தனை நோக்கி முன்னேறினான். பிறகு அந்த மனிதர்களில் புலிகள், அந்த பெரும் வீரம் கொண்ட வீரர்கள் வெறுங்கையையே தங்கள் ஆயுதமாக கொண்டு ஒருவருக்கொருவர் வீழ்த்த விரும்பி மகிழ்ச்சியுடன் மோதிக்கொண்டனர்.
ஒருவர் கரங்களை அடுத்தவர் பற்றி ஒருவருக்கொருவர் கால்களை பின்னிக் கொண்டு தங்கள் அக்குள்களை தட்டிக்கொண்டு மோதினர். அடிக்கடி ஒருவர் கழுத்தை மற்றவர் தங்கள் கரங்களால் பிடித்தும் இழுத்தும் வன்முறையுடன் தள்ளியும் ஒருவர் உடல் உறுப்புகளை மற்றவர் அழுத்தியும் தொடர்ந்து தங்கள் அக்குள்களை தட்டிக்கொண்டு சண்டையிட்டனர். ஓ மேன்மையானவனே, சில நேரங்களில் தங்கள் கரங்களை விரித்துக் கொண்டும் சில நேரங்களில் அருகில் இழுத்துக் கொண்டும் பிறகு உயர்த்தியும் தாழ்த்தியும் ஒருவரை ஒருவர் பற்றி கொண்டனர். கழுத்தால் கழுத்தை மோதி, நெற்றியால் நெற்றியை மோதி மின்னல் கீற்றுகளைப் போல நெருப்பு பொறிகள் பறக்க வைத்தனர். பல வகைகளில் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து உள்ளே இருக்கும் நரம்புகள் கூட பாதிக்கும் வண்ணம் வன்முறையுடன் ஒருவரை ஒருவர் மிதித்துக் கொண்டும் உள்ளங்கைகளை இறுக மூடி மற்றவர் மார்பில் குத்திக் கொண்டனர். வெறும் கையையே ஆயுதமாக கொண்டு கர்ஜிக்கும் மேகங்களைப் போல கட்டிப்பிடித்து மதம் கொண்ட இரு யானைகள் தங்கள் துதிக்கைகளை கொண்டு தாக்கிக் கொள்வது போல ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஒருவர் அடியை மற்றவர் வாங்கிக் கொண்டு ஒருவரை ஒருவர் இழுத்து கொண்டும் தள்ளிக்கொண்டும் இரு கோபம் கொண்ட சிம்மங்களைப் போல ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். தனது உறுப்புகளால் மற்றவரின் அனைத்து உறுப்புகளை அடித்தும் தனது கரத்தை மற்றவருக்கு எதிராக பயன்படுத்தியும் ஒருவர் மணிக்கட்டை மற்றவர் பிடித்தும் ஒருவரை ஒருவர் சிறிது தூரத்திற்கு தூக்கி எறிந்தனர். மற்போரில் சாதித்த அந்த இரு வீரர்களும் ஒருவர் கரத்தை மற்றவர் பிடித்து தன்னை நோக்கி இழுத்து ஒருவரை ஒருவர் வன்முறையுடன் அழுத்திக் கொண்டனர். பிறகு அந்த வீரர்கள் மற்போரில் பிருஷ்டபங்கம் என்ற சாதனையை செய்ய ஆரம்பித்தனர். அச்சாதனையில் ஒருவரை அவரது முகம் தரையை நோக்கி இருக்கும் வண்ணம் வைத்து தூக்கி எறிதலும் பின்பு எதிரியை அதே நிலையில் நீண்ட நேரம் தக்க வைத்தலும் ஒரு முறையாகும். தங்கள் கரத்தால் ஒவ்வொருவரும் சம்பூர்ண மச்சா மற்றும் பூர்ண கும்பா ஆகிய சாதனைகளையும் செய்தனர். சில வேளைகளில் காய்கறிகளை கட்டும் கயிறை போல தங்கள் கரங்களை ஒருவருக்கொருவர் பின்னினர். விரல்களை மடக்கி ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். ஒரு உறுப்பை தாக்குவது போல பாசாங்கு காட்டி உடலின் வேறு உறுப்பை தாக்கினர். இப்படி அந்த வீரர்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்டனர். அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் ஆகியோரை கொண்ட ஆயிரக்கணக்கான குடிமக்கள், ஏன் பெண்களும் வயது முதிர்ந்தவர்களும் கூட, ஓ மனிதர்களில் புலியே, அங்கே வந்து கூடி அந்த போரை கண்டனர். அந்த கூட்டம் இடைவெளி இல்லாமல் நெருக்கத்துடன் கூடி பார்ப்பதற்கு ஒரு பெரும் திடமான பொருள் போல இருந்தது.
மற்போர் வீரர்கள் தங்கள் கரங்களை தட்டிக்கொள்ளும் சத்தமும், ஒருவரை கீழே வீழ்த்த மற்றவர் கழுத்தை பிடித்து இழுப்பதும், ஒருவர் காலை மற்றவர் பிடித்து மோதிக்கொள்வதுமான சத்தங்கள் அனைத்தும் கூடி மலை நொறுங்கி விழுவது போலவும் இடியின் கர்ஜனை போலவும் இருந்தது. அந்த இருவரும் பலம் வாய்ந்தவர்களின் முதன்மையானவர்களாக இருந்தார்கள். இருவரும் மோதிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒருவரை ஒருவர் வீழ்த்த விரும்பி ஒருவரின் சிறு தவறையும் பயன்படுத்தி முன்னிலை பெற விழிப்புடன் இருந்தனர். மேலும் ஓ ஏகாதிபதி, பெரும் பலம் வாய்ந்த பீமனும் ஜராசந்தனும் கடுமையாக போரிட்டு பழங்காலத்தின் விருத்திரன் மற்றும் வாசவனை நினைவுபடுத்தும் தங்கள் கரங்களின் அசைவுகளால் மக்கள் கூட்டத்தை விரட்டினர். இப்படியே அந்த இரு வீரர்களும் ஒருவரை ஒருவர் இழுத்து பின்னுக்கு தள்ளி, திடீரென வெட்டி இழுத்து, தலைக்குப்புற தள்ளி, பக்கவாட்டில் தள்ளி ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். சில நேரங்களில் தங்கள் கால் முட்டிகளை வைத்து தாக்கிக் கொண்டனர். ஒருவரை ஒருவர் சத்தமாக திட்டிக் கொண்டு விரல்களை இறுக மூடி தாக்கிக் கொண்டு பெரும் பாறை இறங்கி வருவதைப் போல அடியை ஒருவருக்கொருவர் கொடுத்து கொண்டனர். அகலமான தோள்களும் நீண்ட கரங்களும் கொண்ட இரு மற்போர் வல்லுநர்களும் ஒருவரை ஒருவர் இரும்பு கதாயுதத்தை போன்ற தங்கள் நீண்ட கரங்களால் தாக்கிக் கொண்டனர். அந்த இரு வீரர்களுக்கிடையேயான அந்த போர் கார்த்திகை மாதத்தின் முதல் சந்திர நாளில் துவங்கியது. பிறகு அந்த சிறப்பு மிகுந்த வீரர்களால் இடைவெளியும் உணவுமின்றி இரவு பகல் பாராமல் பதிமூன்றாவது சந்திர நாளான திரியோதசி வரை தொடர்ந்தது. பதினாலாவது சந்திர நாளான சதுர்தசி இரவில் மகத ஏகாதிபதியான ஜராசந்தன் களைப்பால் விலகினான். ஓ மன்னா, அந்த ஏகாதிபதி களைப்பாக இருப்பதைக் கண்ட ஜனார்த்தனனான கிருஷ்ணன் கடும் செயல்கள் செய்யும் பீமனிடம் அவனை தூண்டி விடுவதற்காக, ஓ குந்தியின் மகனான பீமனே, களைப்பு மிகுதியால் இருக்கும் எதிரியை நசுக்க கூடாது. அப்படி நசுக்கினால் அவன் சாகக்கூட நேரிடும். ஆகையால் ஓ குந்தியின் மகனான பீமனே, இந்த மன்னன் உன்னால் நசுக்கப்படக்கூடாது. மறுபுறம் ஓ பாரத குலத்தின் காளையே, உனது பகைவனிடம் எவ்வளவு பலம் இருக்கிறதோ அதற்கு தகுந்தவாறு உன்னுடைய கரங்களால் சண்டையிடு என்றான் கிருஷ்ணன். பிறகு கிருஷ்ணனால் இப்படி சொல்லப்பட்ட எதிரிகளை கொல்லும் பாண்டுவின் மகனான பீமன் ஜராசந்தனின் நிலையை உணர்ந்து அவனது உயிரை எடுக்க தீர்மானித்தான். பலம் வாய்ந்த மனிதர்களின் முதன்மையான அந்த குருகுல இளவரசனான பீமன் இதுவரை போரில் தோல்வியுறாத ஜராசந்தனை வீழ்த்த விரும்பி தனது அனைத்து பலத்தையும் வீரத்தையும் ஒருங்கே கூட்டினான். இத்துடன் சபா பர்வம் பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைகிறது.